நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது படிக்கிறதுல சில மாணவர்கள், நம்ம சில பேர் இப்போ கலைத்துறை கல்வி, கலைகள், நுண்கலைகள், கலைகள் சம்மந்தப்பட்ட கட்டிடக்கலையாக இருக்கட்டும், இல்லை ஓவியமாக சித்திரம் வரைகிறதா இருக்கட்டும், இல்லை டான்ஸாக இருக்கட்டும், கலைத்துறை சம்பந்தமான கல்விகள் இது யாருக்கு வரும்? இதில் மிகுந்த வெற்றி பெறக்கூடியவங்க யார்? கலைத்துறைனா கற்பனை வேணும். அப்போ கற்பனை இருந்தால் தான் கலைத்துறையில் நம்ம வெற்றி பெற முடியும். இயற்கையாகவே கற்பனை அறிவு இருக்கணும். கவிதை, கலை, இது எல்லாமே கற்பனை மனம் இருந்தால் மட்டும்தான் கலைத்துறையில் வெற்றி பெற முடியும். இப்போ இந்த கலைத்துறை கல்வியில் யார் வெற்றி பெறுவாங்க? எந்த கலைத்துறையாக இருந்தாலும் சரி, அந்த கலைகளை, நுண்கலைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய அறிவுத்திறன் யாருக்கு அது இருக்கும் அப்படின்னா, நான்காம் பாவகாதிபதி ஐந்தாம் பாவகத்தோடு யாருக்கு தொடர்பு இருக்குதோ, ஐந்தாம் பாவகம்னாலே கற்பனை, கவிதை, நாட்டியம், அதே மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்தை அப்படியே நளினத்தோடு செய்வது, ஒரு விஷயத்தை வந்து அப்படியே அதுக்கு என்ன சொல்கிறது, அதை அழகுபடுத்துவது, சித்திரப்படுத்துவது, நம்ம கற்ற கல்வியை வச்சு செயல்பாட்டில் மெருகூட்டுவது, அப்போது அது கலைத்துறை கல்வி. இந்த மாதிரி கல்வி யாருக்கு நல்லா வரும்னா, யாருடைய ஜாதகத்தில் நான்காம் பாவகாதிபதி ஐந்தாம் பாவகத்தில் கெடாமல் ஐந்தாம் பாவகமும் சிறப்பாக இருக்கோ அவங்களுக்கு கலைத்துறை சம்பந்தமான கல்வியில் முதன்மையாக வெற்றி பெறுவார்கள், பேரும் புகழோடு வாழ்வார்கள். வச்சுங்களா. ஆனால் இவங்க மற்ற படிப்பெல்லாம் பொறுப்போடு படிக்க மாட்டாங்க. இந்த ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது படிப்பை கிரகித்துக் கொள்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏன்னா ஐந்தாம் பாவம் ஆள் மனது சித்தம் அப்படியே உள்வாங்கிக்கும். ஆனால் இந்த ஐந்தாம் பாவம் கஷ்டப்பட்டு படிக்கணும், கஷ்டப்பட்டு என்ன சொல்கிறது, அப்படியே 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 எந்திரிச்சு வந்துட்டு அப்படியே லைட்டு போட்டுட்டு அப்படியே காப்பி குடிச்சிட்டு அப்படியே தூக்கத்தில் இப்படி படிக்கக்கூடிய கல்வி கிடையாது. உழைக்காமல் படிக்கிற கல்வி. அதிக உழைப்பை போடாமல் ரொம்ப வேர்வை சிந்தி உழைக்காத பாவம் ஐந்தாம் பாவம். அப்போ கஷ்டப்படாமல் படிக்கணும், ஜாலியாக இருந்துட்டு படிக்கணும், விளையாண்டுட்டு படிக்கணும். விளையாட்டு ஒரு கலை தானே. விளையாட்டு கல்வியில் யாருக்கு ஒத்து வரும்? நான்காம் பாவம் ஐந்தாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது ஒத்து வரும். அப்படியே விளையாண்டுட்டு படிக்கணும், ஜாலியாக வச்சுக்கணும், உடம்பு அப்படியே நோகாமல் வச்சுக்கணும். வச்சுங்களா. அதுக்கு சம்மந்தமான கல்வி படிப்பாங்க. ஆனால் அவங்க போய் கஷ்டப்பட்டு ஓடி ஆடி விளையாண்டு அதில் இது பண்ண மாட்டாங்க. அது சம்மந்தமான கல்விகளை கற்கக்கூடிய அமைப்பு, கலைத்துறை சம்மந்தமான கல்விகளை கற்கக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குன்னா நான்காம் பாவம் ஐந்தாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டு ஐந்தாம் பாவம் கெடாமல் இருக்கணும், நான்காம் பாவம் கெடாமல் இருக்கணும். புரிஞ்சுக்கங்க.